Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, எனக்கு வந்து ஓவுலேஷன் டேஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னு தெரியல, எந்த நாளில் வந்து நடக்குது அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நிறைய பெண்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஏற்படுது. அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை நாளைக்கு ஒரு முறை வந்துட்டு பீரியட்ஸ் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபிஃப்டி டேஸ் வந்து தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் வரும். இத்தனைக்கும் அவங்க வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கு நெகட்டிவ் ப்ரெக்னென்சி மாதிரி அமையும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபிஃப்டி டேஸ் இந்த மாதிரி வருது, ஒன் இயர்க்கு மேலேயே வந்து இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணி என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து மெயினான ரீசன் வந்து பிசிஓஎஸ் நீர்க்கட்டி பிரச்சனையினாலையும் தைராய்டு பிரச்சனையினாலையும் தான் அதிகமாக பெண்கள் வந்து சஃபர் ஆகுறாங்க. என்ன ரீசன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேரேஜ்க்கு முன்னாடினா ரெகுலர் பீரியட்ஸ் தான், மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாகவே ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வந்துட்டு ஓவுலேஷன் டேஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் வந்து நமக்கு வந்து எத்தனை நாள் ஒரு முறை வந்து பீரியட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பீரியட்ஸ் டேட்டு பீரியட்ஸ் வந்த நாளில் இருந்து பத்து நாளில் இருந்தே வந்துட்டு நிறைய சிம்டம்ஸ் வந்து வெளிப்படும். ஸோ அந்த சிம்டம்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிபிடின்னு சொல்லக்கூடிய பேசல் பாடி டெம்பரேச்சர், உடல் சூடு வந்து எல்லா பெண்களுக்குமே வந்துட்டு உடல் வெப்பம் வந்துட்டு ஃபீவரிஷாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜஸ் வந்து இருக்கும். ஆனால் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜஸ் வந்து வித்தியாசமாக படும். ஒரு சில பெண்களுக்கு திக்காக படும், ஒரு சில பெண்களுக்கு தண்ணியாக படும். ஸோ இதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. பத்தாவது நாள்ல இருந்து வெள்ளைப்படுதலை வந்து எந்த மாதிரியான வெள்ளைப்படுதல் படுது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு பியூராகவும் ஒயிட்டாகவும் கிளியராகவும் அந்த எக் ஒயிட் கலரில் ஜெல்லி கலரில் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து அலர்ட்டாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங்ஸ். ஒரு சில பெண்களுக்கு வந்து ரொம்ப ரேரு, பத்தில் ஒரு பெண்களுக்கு மட்டும்தான் வந்து ஸ்பாட்டிங்ஸ் வந்து இருக்கும். ஒரு நாள் இரண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். இப்போ தான் பீரியட்ஸ் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் பீரியட்ஸ் மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. ஸோ அது வந்து ஸ்பாட்டிங்ஸ் தான். ஸ்பாட்டிங்ஸ் வந்து அந்த நேரத்தில் இருந்து த்ரீ ஹவர்ஸ் கழித்து கூட நீங்கள் ஃபேமிலி கான்டாக்டில் வந்து இருக்கலாம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டாமினல் கிராம்ப்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெள்ளைப்படுதலோ அல்லது ஸ்பாட்டிங்ஸோ இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து அடி வயிற்று வலி வந்து இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு ஒன் சைடு மட்டும் இருக்கும், ஒரு சில பெண்களுக்கு டபுள் சைடுமே இருக்கும். எந்த சைடுன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா
மார்பக வலிகள் வந்து இருக்கும். இது செகண்ட் ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா
ஓவுலேஷன் predictor kit வந்து வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா I know pregnancy, Pregnacare இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கம்பெனிஸ் வந்து இருக்குது. யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்குறது மாதிரி தான். ப்ரெக்னென்சி கிட்டில் வந்து எப்படி யூரினை எடுத்து நம்ம செக் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து டென்த் டே லெவன்த் டேலாம் வந்துட்டு நீங்கள் யூரின் எடுத்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்ட்ரிப்பில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் லைன் வந்ததுன்னா ஓவுலேஷன் இருக்குது, இன்றைக்கி தான் ஓவுலேஷன் அப்படின்னு நீங்கள் அந்த அன்றைக்கி வந்து ஃபேமிலி கான்டாக்ட் வந்து இருந்துக்கலாம். இந்த மாதிரி predictor kit வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது மூலயமா கன்ஃபார்மாக காட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன் பர்சன்ட் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு காட்டிடும். மிச்சம் மூணு பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு டவுட்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த predictor kit வந்து என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இன் இப்போ நான் சொன்ன அஞ்சு ஸ்டெப்ஸுமே நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நார்மலாக நம்மளோட பாடியில் வந்து நடக்கக்கூடிய சிம்டம்ஸ் வந்து இது அஞ்சுமே இருக்கும். அந்த அஞ்சில் அஞ்சுமே நடக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு நாலு இது நடக்கும். ஸ்பாட்டிங்ஸ் மட்டும் ரொம்ப ரேரான பெண்களுக்கு மட்டுமே தான் நடக்கும். மீதி எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஓவுலேஷன் டேஸில் வந்துட்டு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து இருக்கும். இதை வச்சும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் predictor kit வாங்கியும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய டேஸ், நான் லாஸ்ட்டு மந்த்துடைய பீரியட்ஸ் டேட்டையும் இந்த மந்த்து ஆன ஒரு பீரியட்ஸ் டேட்டையும் கால்குலேட் பண்ணிவிட்டு எத்தனை நாள் டிஃப்ரென்ஸ் வருதோ, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வருது, ஒன்றரை மாதம் வந்துட்டு கேப் இருக்குது அப்படிங்கும் போது அதில் இருந்து இந்த ஓவலேஷன் கால்குலேஷன் வந்து எப்படி போடணும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய டேட்டை வந்து போட்டு டிஃப்ரென்ஸ் செட் பண்ணி நீங்கள் வந்து ஓவலேஷன் டேஸ் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அந்த அன்றைக்கி வந்து நீங்கள் ஃபேமிலி கான்டாக்ட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ சொன்ன மூணு ஸ்டெப்ஸில் வந்துட்டு பாடி கொடுக்குற சிம்டம்ஸை வச்சும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், predictor kit வச்சும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். லாஸ்ட் மந்த் பீரியடோடைய கேல்குலேஷனும் இந்த இந்த மந்த்துடைய பீரியடோடைய கேல்குலேஷனையும் வச்சு ஓவலேஷன் டேஸை வந்து கேல்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மூணு வகையாக இருக்குது. இது மூணுமே நம்ம வந்து சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணக்கூடியது. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நாளில் வந்து கருமுட்டை வந்து வளருது, எந்த நாளில் கருமுட்டை வெடிக்கும், ஃபுல் டீட்டெயில்டாக நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபை ஆகும். இந்த ரெண்டு வீடியோவுடைய லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். ரொம்ப எக்ஸாக்டாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி, அதாவது ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போய் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டேட்டில் ஓவுலேஷன் ஆகுது அப்படிங்கிறத கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணி உங்களுடைய டாக்டரை வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் ஃபேமிலி கான்டாக்ட் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு மூணு ஸ்டெப்புமே நீங்கள் வந்து வீட்லேயே ட்ரை பண்ணலாம். ஃபோர்த்து ஸ்டெப் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அது வந்து உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் பொறுத்து நீங்கள் வந்து அமைச்சிக்கிறது தான். ஸ்ட்ரிப்பில் நீங்கள் காட்டுறது மூலயமா பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரியாக அந்த அன்னைக்கு நீங்கள் வந்து ஃபேமிலி கான்டாக்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கவனமாக வச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து பிளான் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.